நீங்கள் தினமும் காலையில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு நடக்கும் மாற்றங்களை உங்களால் ஆச்சரியப்படுத்தும். நெல்லிக்காய் ஜூஸ் விட்டமின் சி ரொம்ப அதிகம். இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். சளி, ஜுரம் அடிக்கடி வராத மாதிரி காப்பாற்றும். லிவரை டிடாக்ஸ் செய்யும் திறன் நெல்லிக்காய்க்கு உண்டு. கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறது. வயிறு வீக்கம், செரிமான பிரச்சனை குறையும். தினமும் குடிச்சிங்கன்னா தோல் பிரச்சனை குறையும். ஸ்கின் க்ளோ, ஹேர் க்ரோத் இரண்டும் கூடும். சர்க்கரை லெவலை கட்டுப்படுத்துகிறது. அதனால் டய டயபெட்டிக்ஸ் உள்ளவர்களுக்கு இது ரொம்ப நல்லது. கண் பார்வை, எலும்பு பலம், உடல் சோர்வு எல்லாத்துக்கும் நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு நச்சு மருந்து. அதனால் தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ZoneNJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள்.